ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து தாம்பலம் பை தான் ஆர்டர் வந்திருக்கு தச்சு கொடுக்கறதுக்கு. இப்போ நம்ம வந்து தாம்பலம் பை தான் தைக்க போகிறோம். இந்த மாதிரி மார்க்கர் கொடுத்துருவாங்க, நம்மளுக்கு வந்து ஹேண்டில் ரெடி பண்ணியும் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அந்த மார்க்கரில் ஹேண்டில் வச்சு நம்ம வந்து தைக்கணும். அவங்க கொடுத்துருக்க மார்க்கில் நம்ம ஹேண்டில் வச்சு தைக்கணும். ஃபுல்லாக இந்த மாதிரி பை ஃபுல்லாக நம்ம தைச்சி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து நூலை கட் பண்ணிவிட்டு எல் ஷேப்பில் ஒரு தையல் போட்டுடணும் பையை அடிச்சுட்டு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ஃபுல் ஃபினிஷிங் வீடியோ வந்து நான் போடுறேன். உங்களுக்கு இதில் எதனா ஒரு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி தாம்பலம் பை கொடுத்தா நீங்கள் வாங்கி தைங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.